அங்க டோக்கனே முடிஞ்சிருச்சு.
உனக்கு எனக்கும் கல்யாணன்றதே நான் மறந்துட்டேன். எல்லாத்தையும் நடக்குதுடா.
அது என்ன வேணா இருக்கட்டும்டா, உன்னை விட்டு என்னால போக முடியாது. அது எப்படி போக முடியும்?
அம்மா புரிஞ்சுக்கோமா, சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதம்மா.
உன்னெல்லாம் விட்டு என்னால எங்கேயும் போக முடியாது.
போ, சொல்லினே இருக்கல. போ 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 போ.
வாடி வாடி வாடி.
நீங்களும் போங்கடா போங்கடா போங்கடா.
விடு, அவன் பைத்தியம் மாதிரி பண்றான், பாத்துக்கலாம். ஓ.
டிஸார்டரா இருந்தாலும் ஒரு பொண்ணை கொலை பண்ற அளவுக்கு போவாங்க? விடுற, இவன் இல்லைன்னா என்ன? வா.
போங்கடா, நீங்க ஏடா போடா போ போங்கடா. ஐயோ என்னாச்சு தெரியல எனக்கு. போயிட்டானுங்களா? என்னமா நடிக்க வேண்டியதாகுது. நம்பிட்டானுங்க எல்லாரும். பா, அவளை கட்டி விடுறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு.
கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன பண்றான்னு தெரியல.
அவங்க வரும்போது அம்மா இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம்? ஆ சொல்லுமா. பூவா வாங்கிட்டு வர சொன்னம்மா. சாரிம்மா மறந்துட்டேம்மா. நீ அப்படியே சாமி கும்பிடுமா. ஆ ஏன் நம்ம காலில இருந்து எல்லாத்தையும் மறந்துட்டே இருக்கோம்? நமக்கு என்ன ஆச்சு? சரி விடு அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், இப்ப படுத்து தூங்குவேன். தூங்குனதுக்கு அப்புறம் என்னடா மேல போனவன் இன்னும் கீழே வரல அப்படின்னு நினைப்பானுங்க. அவனுங்க மேல வருவானுங்க. மேல வரும்போது நான் படுத்து தூங்கிட்டு இருப்பேன். எழுப்புவானுங்க, டேய் கல்யாணம்டா அதெல்லாம் மறந்துட்டு நீ படுத்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பானுங்க. ஐயோ ஆமால அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே எழுந்துட்டு திருப்பி கிளம்புவேன். கிளம்புனதுக்கு அப்புறம் திருப்பி கேட்பேன், எங்கடா போறோம் அப்படின்னு கேட்பேன். ஐயோ எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்பானுங்க. ஆமாடா எனக்கு எல்லாமே மறந்து போகுதுடா அப்படின்னு ஒரு நடிப்பு நடிப்பு. அந்த பொண்ணு கால் பண்ணி வர சொல்லுவான். அவளும் வருவா. அவ முன்னாடியும் சென்டிமெண்டா பேசிட்டு எனக்கு வேணாமா கீதாமா அப்படின்னு நடிப்பேன். போலும் ஐயோ ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நினைப்பா. உடனே வேணான்னு ஒரு ஆக்ரோஷமான ஒரு நடிப்பை போட்டு தட்டி விட்டுருவேன். ஏந்து கிளம்பிடுவேன். என்னடா பிளான் எப்படி இது? அந்த பொண்ணை ஏன் கைட்டி விட்டேன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சீசன் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் சீசன் டூவை போட்டுருவோம், சொல்லிடுவோம்.